Welcome to Sharp Mind Tamizha channel, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 11.6.2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தலாம். அதற்கு முன்னாடி 10.6.2025ஓட வின்னிங் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 82 46, 246. நண்பர்களே, 11.6.2025ஓட Dhanalakshmi company draw number பார்த்தீங்கன்னா 5. தனலட்சுமி கம்பெனியோட ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 5க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு, சிங்கிள் போர்டில் A B C, A board, B board, C board. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 3 அல்லது 9. ஏ போர்டில் 3 அல்லது 9 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. பி போர்டு பார்த்தீங்கன்னா 0 அல்லது 6. சி போர்டில் 2 அல்லது 4. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி, ஏ போர்டு 3 9, பி போர்டு 0 6, C board 2 4. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆல் போர்டு பார்த்தரலாம். சிங்கிள் போர்டில் ஆல் போர்டு பார்த்திங்கன்னா 0 அல்லது 9. ஆல் போர்டில் 0 அல்லது 9 கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தோம்னா ஏபி போர்டில் 15, ஏபியில் 15 60 99 ஏபி போர்டில். அடுத்து பிசி போர்டு பார்த்திங்கன்னா 24 49 98. அடுத்து ஏசி போர்டு பார்த்திங்கன்னா 0 6 32 70. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா 11ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில். இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 2 டிஜிட் பார்த்தீங்கன்னா 82. ஆல் போர்டு 2 டிஜிட்டில் 82 கெஸ் பண்ணி கொடுக்குறேன் நண்பா.
நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோம் நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆன் பண்ணால் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்துடலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 890. பாக்ஸ் நம்பர் 890 908 089. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 890 908 089. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் நம்பர் பார்த்தலாம். 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 11/6/2025 Dhanalakshmi company draw number பார்த்தீங்கன்னா 5. அதற்கான 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டில் 502, 3 டிஜிட்டில் 502 897 155. அடுத்தது பார்த்தீங்கன்னா 306 942 864 756 040 969. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி போல் 11ஆம் தேதிக்கான தனலட்சுமி கம்பெனி ட்ரா நம்பர் 5க்கான 3 டிஜிட் கேசிங் பார்த்தீங்கன்னா 502 897 155 306 942 864 756 040 969. நண்பர்கள், நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. அதிலிருந்து சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்தலாம். 4 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர் நண்பா. நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காகவும் டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா A board, B board, C board, ABC. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு நண்பர்களே 4 டி போர்டு பார்த்தீங்கன்னா 5. நண்பர்களே, டி போர்டில் 5 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணிட்டு போயிங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, டி போர்டில் மட்டும் நம்ம ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் நண்பா கொடுக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக தான் வந்துகிட்ருக்கு டி போர்டு.
சரி நண்பா, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.